தூங்கு. நான் வர முடியாது. காதலின் தீபம் ஒன்றை ஏற்றி நாளே என் நெஞ்சில், காதலின் தீபம் ஒன்றை ஏற்றினாள் இந்த நெஞ்சில், கூடலில் கொண்ட இன்பம், கூடலில் கொண்ட இன்பம் மயக்கமென்ன காதல் வாழ்க. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாள் இந்த நெஞ்சில். நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. அன்பிலே வாழும் நெஞ்சில், ஆ, அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே, ஒன்றுதான் எண்ணம் என்றால் எண்ணம் யாவும் சொல்லவா. முத்து நகை முழு நிலவே, சாமி கிட்ட சொல்லி வச்சு சேதி சொன்னங், சாமி கிட்ட சொல்லி புட்டேன் வந்த நெஞ்சில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம். நமக்கு பிடித்த பாடல்கள்ங்கிற தலைப்பில் பேசிகிட்டு இருக்கோம் நண்பர்களே. நான் எனக்கு பிடித்த பாடல்கள்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடித்த பாடல்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் பாடல்கள், மனதிற்கு இனிமையான பாடல்கள், மனதிற்கு நெருக்கமான பாடல்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எல்லோரையும் வரவேற்கிறேன் நம்ம சேனலுக்கு. எனக்கு பிடித்த பாடல்கள் நிறைய இருக்குங்க. அதில் வந்து உங்களுக்கு பிடித்த பாடல்களும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். காதலின் தீபம் ஒன்றுங்கிற பாட்டு ரொம்ப அருமையான பாடல். காதலின் தீபம் ஒன்றை ஏற்றினால் இந்த நெஞ்சில், காதலின் தீபம் ஒன்றை ஏற்றினால் இந்த நெஞ்சில், கூடலில் வந்த சொந்தம். இந்த பாட்டு அருமையான பாட்டு, ரஜினி பாடல். இந்த பாடல் பிடிக்காத நண்பர்களே இருக்க வாய்ப்பு கம்மி தாங்க. அதே மாதிரி ரஜினி பாடல்லே அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா தென்மதுரை வைகை நதிங்கிற பாட்டும் அருமையான பாடலுங்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு, தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு, தேகின்றது பொன்மாது நிலா, தேயாதது நம் காதல் நிலா, இது வானம் போலே வாழும் காதல். அருமையான பாடல். இந்த மாதிரி நிறைய பாடல்கள்லாம் மெலோடி ரொம்ப பிடிச்ச பாடல்கள்லாம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு பிடித்த பாடல்கள் மெலோடி எந்த பாடல் பிடிக்குங்கிறதையும் சொல்லுங்க. நம்ம வந்து பழைய பாட்டு மட்டும் இல்லைங்க, இப்போ அதாவது ரீசெண்டான பாடல்கள் முன்னாடி கொஞ்சம் முன்னாடி பாடல் காதலுக்கு மரியாதை அந்த மாதிரி படத்துலையும் நிறைய பாடல்கள்லாம் அருமையான பாடல்கள், ஆல்பம் ஃபுல்லாகவே அருமையான பாடல்கள்லாம் நிறைய படங்கள் இருக்குங்க. விஜயோடைய ஆரம்ப காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாடல்கள்லாம் அருமையாக இருக்குங்க. காதலுக்கு மரியாதையில என்னை தாலாட்ட வருவாளா, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளா, தங்கத்தேராட்டம் வருவாளா, இல்லையே மாற்றம் தருவாளா, தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாளா, மொட்டு இதழ் முத்தம் ஒன்று தருவாளா, கொஞ்சம் பொறு கொலு சொல்லி கேட்கிறதே, என்னை தாலாட்ட வருவாளா, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளா, எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில், கனவு கலையவில்லை கண்களில், உறக்கம் பிடிக்கவில்லை ஆசையில், வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில். அருமையான பாடல். இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் சார் அவர்களே என்ன சொல்ல போகிறாய், அருமையான பாடலுங்க. சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்த நியாயமா நியாயமா, காதலின் கேள்விக்கு கண்களின் பதில் என்ன, மௌனமா மௌனமா, அன்பே உந்தன் காதல் சொல்ல நொடி ஒன்று போதுமே, அதை நான் உயிர்ப்பிக்கத்தானே முழு ஆயுள் வேண்டுமே, இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும், என்ன சொல்ல போகிறாய், நீ என்ன சொல்ல போகிறாய். இதயம் ஒரு கண்ணாடி உனது பிம்பம் விழுந்ததடி, உனது பிம்பம் விழுந்ததடி, கண்ணாடி ஊஞ்சல் பிம்பமாடுதடி, அடி உலக அழகிகள் கோடி உன் பாதம் தழுவலாம் வாடி, என் தளிர் மலரே இந்த மயக்கம் என் என்னை தெரியாதா இது வாழ்வா சாவாய். அருமையான பாடல். நிறைய பாடல்கள் அ பிடித்தமான பாடல்கள் இருக்கு நண்பா. அதுல பார்த்தீங்கன்னா, மெலோடி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மெலோடியில உங்களுக்கு பிடித்தமான பாடல்கள் நீங்க சொல்லுங்க. சோகமான பாடல்களும் நெறைய இருக்கு. ஊர தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி என் கண்மணி, நாளும் தெரிஞ்சிருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. அருமையான பாடலுங்க இந்த பாட்டு. பச்சை குழந்தைன்னு பாலூட்டி வளர்த்தேன், பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி, ஊர தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. நேற்று இவன் ஏனி இன்று இவன் ஞானி, ஆல கரை சேர்த்து ஆடும் இந்த தோணி, சொந்தமே ஒரு வானவில் அது இன்னும் கொஞ்ச நேரம், வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானோ, என் வீட்டு கண்ணுக்குட்டி என்னோட மல்லுக்கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி ஏன் கண்மணி, தீப்பட்ட காயத்துல தேள் வந்து கொட்டுதடி கண்மணி ஏன் கண்மணி, ஊர தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. அருமையான பாடலுங்க. சோகமான பாடல்கள்ல நிறைய வந்து மனதோட வந்து நிக்குங்க. அந்த மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு. சோகமான பாடல்கள் இருக்கு, சந்தோஷமான பாடல்கள் இருக்கு. இப்ப நம்ம வந்து சோகமான பாட்டு வரிசையில ரஜினி சார் நடிச்ச இந்த பாட்டு கேட்டோம். நிறைய பாடல்கள் இருக்குங்க. கமல் அவர்கள் நடித்த படத்துல அபூர்வ சகோதரர்கள்ல இந்த சோகமான பாட்டு ரொம்ப அருமையா இருக்குங்க. ஒன்ன நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே, உன்ன நினைச்சே பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே, என்ன நினைச்சே நானும் சிரிச்சேன் தங்கமே ஞான தங்கமே, அந்த வானம் அழுதாதான் இந்த பூமியே சிரிக்கும், வானம் போல் சில பேர் சொந்த வாழ்க்கையும் இருக்கும், உணர்ந்தேன் நான் உன்ன நினைச்சே பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே, என்ன நினைச்சே நானும் சிரிச்சேன் தங்கமே ஞான தங்கமே.
அருமையான பாடலுங்க. இதில் இன்னுமே போக போக பல்லவிலாம் ரொம்ப அருமையா இருக்குங்க. சூப்பரான பாட்டு. பழைய பாடல்கள், அதே மனதிற்கு பிடித்த பாடல்கள் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். அதை எனக்கு பிடிச்ச பாடல்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடித்த பாடல்கள் நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நிறையா பாட்டு இருக்குங்க. உங்களுக்கு பிடித்த பாட்டு சொல்லுங்கள். இதில் மோகன் சார் நடித்த படத்தில் மன்றம் வந்த தென்றலுக்கு ரொம்ப அருமையான பாடல். இதுவும் கொஞ்சம் சோகமான பாடல் தான், இருந்தாலுமே அருமையாக இருக்குங்க. மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ, அன்பே என் அன்பே தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவோ, அன்பே என் அன்பே பூபாலமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல், மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ. இதுல தாமரை மேலே நீர்த்துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன, நண்பர்கள் போலே உறவுமல்ல, நாடகும் ஆனதும் விலகிச் செல்ல, துன்பங்களே இல்லாமல் வந்த பாசம் கொல்லாமல் பூவே உன் வாசல்தான் என்ன சொல். அருமையான பாடல். இது பார்த்தீங்கன்னா மோகன் சார் நடித்த படத்துலேருந்து மௌ மௌன ராகம் அருமையான பாட்டுங்க. இதிலே படத்துலேயே நிறைய பாடல்களாக இருக்குங்க. நிலாவே வா பாட்டும் அருமையாக இருக்குங்க. நிலாவே வா செல்லாதே வா என்னாலும் உன் பொன்வானம் நான், என்னை நீதான் பிரிந்தாலும் நினைவாலே அணைத்தேனே, நிலாவே வா செல்லாதே வா. இந்த பாடல் அருமையான பாடலுங்க. நண்பர்களே, உங்களுக்கு பிடித்த பாடல்கள் நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எனக்கு பிடித்த பாடல்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கரகாட்டக்காரன் படத்தில் மாங்குயிலே பூங்குயிலே பாட்டு நல்லாயிருக்கும். குடகுமலை அந்த பாட்டும் பார்த்தீங்கன்னா சோகமான பாட்டு. குடகுமலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி, குடகுமலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி.
ஏதோ நெனப்புதான் உன்னை சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் உன்னை சுத்தி தவிக்குது, ஒத்த வழி என் வழிதானே மானே, குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிளி. அருமையான பாட்டு. இதுல போக போக உள்ளுக்குள்ள அவ்வளோ அருமையான வரிகள்லாம் இருக்குங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ராமராஜன் அவர்கள் இப்ப நடித்த அந்த பாட்டு எல்லாருக்குமே பிடித்த பாட்டு, பிடிக்காதுன்னே சொல்லுவாங்க வாய்ப்பு கம்மிங்க. சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா, இது என் நாடு என்றாலும் நம் நாட்டுக்கு ஈடாகுமா, பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா, சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா. அருமையான பாட்டுங்க. ஆ, தந்தன தந்தன தந்தா அப்படி வருங்க. மாடு கண்ணு மேய்க்க மேயிறத பாக்க அந்த வழி இங்க இல்லையே, வெத்தலைய மடிச்சு முன்னும் பின்னும் தொடச்சி மாமனவன். அருமையான பாட்டுங்க இந்த பாட்டு. உங்களுக்கு பிடிச்ச நண்பர்கள்லாம் சொல்லுங்க. மதன்குமார் வந்திருக்காரு. ஹாய் மதன், welcome. பிடித்த பாடல்கள் இப்ப பேசிட்டு இருக்கோம். எனக்கு பிடித்த பாடல்கள்லாம் நான் நிறைய சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடித்த பாடல்கள் நீங்க கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மதன் வந்திருக்காரு. ஹாய் மதன், welcome. நிறைய பாடல்கள் இருக்குங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா, சோக பாடல்கள் பா கேட்டோம். நமக்கு பிடித்த இளையராஜா சாங்ஸ் கேட்டுட்டு இருந்தோம். கரகாட்டக்காரன்லேருந்து பாட்டு கே அ ஞாபகப்படுத்திக்கிட்டோம். நான் வந்து பாடல்கள் பிடித்த பாடல்கள ஞாபகத்துக்கு தான் கொண்டு வரேன். நான் பாடகர் கிடையாது.
மணிரத்னம் இதய மணிரத்னம் இதய திரைப்படங்களோ.
எனக்கு பிடித்த பாடல்களா நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். மணிரத்னம் சார் படத்தெல்லாம் எல்லா பாடல்களுமே அருமையா இருக்குங்க. இளையராஜா கூட மணிரத்னம் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். ஆ இளையராஜா சாங்ல பார்த்தீங்கன்னா, அந்த ஜனனி ஜனனி சாமி பாட்டுங்க. அருமையான ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதிய கொடுக்கக்கூடிய பாட்டு. அ மதன் வந்து டைப் பண்ணியிருக்காரு. ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ பரிபூரண நீ சிம்மவாகினி நீ பரிபூரணி நீ ஜனனி ஜனனி. இந்த பாட்டு கேட்கும்போது அவ்வளோ ஒரு அமைதியா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா கொடுக்கக்கூடிய ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு பாடல். <clears throat> நிறைய பாடல்கள் இருக்கு நண்பர்களே. மனதிற்கு சந்தோஷமா இருக்கும், அ அமைதியை கொடுக்கும், இன் மகிழ்ச்சியை கொடுக்கும். சோகமா இருக்கும்போதும் மனதுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். அருமையான பாடல்கள் எவ்வளவோ இருக்குங்க. உங்களுக்கு பிடித்த பாடல்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மதன் வந்து ஜனனி ஜனனி பாட்டு சொல்லியிருக்காருங்க. அருமையான பாடல். ஜனனி ஜனனி ஸ்வர்ணரேகையுடன் சுயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே ஜெகன்மோகினி. அருமையான இளையராஜா வாய்ஸ்லாம் வேற லெவலுங்க. அவங்க இளையராஜா வாய்ஸ் பிடிச்ச நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. இளையராஜா வாய்ஸ் பிடிக்காதவர்கள் குறை கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஏன்னா அவருடைய வாய்ஸ் யூனிக்கான ஒரு வாய்ஸ். ஆனா அவருடைய பாடல்கள் மட்டுமே தேடி கேட்கக்கூடிய எவ்வளவோ பேர் இருக்காங்கங்க. இப்போ அவருடைய பாடல்கள் வந்துட்டு இருக்குங்க. அதுல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு படம் வந்தது, வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள, காடே மணக்குது வாசத்தில நோட. அருமையான பாட்டுங்க இந்த பாட்டு. இளையராஜா சார் பாட்டுகள்லாம் எல்லாமே அருமையா இருக்குங்க. நிறைய பாடல்கள் இருக்கு. உங்களுக்கு பிடித்த பாடல்கள் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நமக்கு பிடித்த பாடல்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடித்த பாடல்கள் நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். நிறைய பாடல்கள் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடித்த பாடல்கள் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சொர்ணரேகையுடன் சுயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே.
ம், முன்னாடியே ஒரு நோட்டு இருக்குல்ல. நோட்டு தானே?
ஆல்ரெடி நம்ம எழுதி வச்சாங்க.
தெரியுது.
ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ. அருமையான பாட்டு நம்ம நண்பர் சொல்லியிருக்காரு மதன்குமார். அருமையான பாடல்கள். நண்பர்களே, உங்களுக்கு பிடித்த பாடல்கள் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு பிடித்த பாடல்கள் நான் நிறைய சொல்லிட்டு இருக்கேன். அந்த நோட்டில் தான் நான் எழுதியிருந்தேன்.
பாட்டு அதுவும் நல்லா இருக்கும். நல்லா.
நிலவே முகம் காட்டு, என்னை பார்த்து ஒளி வீசு, அலை போல் ஸ்ருதி மீட்டு இனிதான மொழி பேசு, பனி பூங்கொடியே இது தாய்மடியே. ஆலப்போல் வேலப்போல் ஆலம் விழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே. அருமையான பாடலுங்க. இந்த பாட்டெல்லாம் கேட்டே இருக்கலாம். அ- அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அதே படத்தில் ஒரு நாளும் உனை மறவாத, ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும், உடலாலும் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும்.
மறவா.
சுட்டு விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன், உன்னடிமை நான் இன்று கையெழுத்து போடுவேன், உன்னுதிரம் போலே நான் பொன்னுடலில் ஓடுவேன், பொன்னுடலில் நான் ஓடி என்னுடைய தேடுவேன். நிறைய நிறைய பாடல்கள், நிறைய நல்ல நல்ல பாடல்கள்லாம் இருக்கு நண்பா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச பாடல் நிறைய சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடித்த பாடல்கள் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சத்யா படத்தில் பார்த்தீங்கன்னா, வளையோசை கலகலகலவென கவிதைகள் படப்பட துடிக்குது, தென்றல் காற்றும் வீசுது, சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறகுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது, சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளம்தான் வந்து காதல் தேரோட்டம், ஒரு காதல் கவிதை வரக்கூடும், உன்னை காணும் சமலம் வரக்கூடும். நல்ல அருமையான பாடலுங்க. மெ ரொம்ப மெ- என்ன சொல்றது, மென்மையான பாடல். உங்களுக்கு பிடித்த பாடல்கள் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். வரி வரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும், கண்ணே என் கண்பட்ட காயம் கை வைக்கத்தானாக ஆறும். அருமையான பாட்டு. நிறைய பாட்டு இருக்குங்க. உங்களுக்கு பிடித்த பாடல்கள் நீங்கள் சொல்லுங்கள். ரஜினி அவர்கள் நடித்த புது கவிதை படத்துல இருந்து, வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
அது காதலில்
வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே, நமது கதை புது கவிதை இலக்கணங்கள் இதற்கு இல்லை. அருமையான பாட்டுங்க. ரஜினி அவர்கள் நடித்த படத்திலே பார்த்தீங்கன்னா தம்பிக்கு எந்த ஊரு, அருமையான பாட்டு. காதலின் தீபம் ஒன்றை ஏற்றினால் இந்த நெஞ்சில், காதலின் தீபம் ஒன்றை ஏற்றினால் இந்த நெஞ்சில், உடலில் கண்ட இன்பம் மயக்கமென்ன, காதல் வாழ்க காதலின் தீபம் ஒன்றே. அதிலே பார்த்தீங்கன்னா, நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை, ஆ, நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை, அன்பிலே வாழும் நெஞ்சில், ஆ, அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே, ஒன்றுதான் எண்ணம் என்றால் உறவுதான் காதலே, எண்ணம் யாவும் சொல்லவா, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினால் இந்த நெஞ்சில்.
தளபதியில யமுனை ஆற்றிலே நல்லா இருக்கும்.
தளபதி படத்துல இருந்து இந்த பாட்டு ரொம்ப பிடித்த பாடல். யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு நான் ஆடு, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாடு, இரவும் போனது பகலும் போனது கண்ணன் இல்லையே கூட, இளைய கண்ணியின் இளைத்திடாத கண் இங்கும் அங்குமே தேட, ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைத்ததே அன்பு தொல்லையோ, பாவம் ராதா, யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு நான் ஆடு. அதே படத்துல பார்த்தீங்கன்னா அருமையான பாட்டு. சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி.
நான் உனை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி. வாய்மொழிந்த வார்த்தை யாவும் காற்றில் போனால் நியாயமா? வாள் விரித்து வாழ் பிடித்து நின்றால் கூட நெஞ்சில் உந்தன் ஞாபகம், போர்க்களத்தில் சாய்ந்தால் கூட ஜீவன் உன்னை சேர்ந்திடும்.